நிராயுதபாணியாக அனைத்து ராஜதந்திரங்களும் வீணாகி விட்டதே அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையில நிற்கிறாரா முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அப்படின்ற தகவல் கிடைச்சிருக்கு. அதிமுகவினுடைய உண்மை விசுவாசி, மறைந்த முன்னாள் முதலமைச்சர் jayalalitha அவர்களுடைய ஆசி பெற்ற தொண்டர் அப்படின்லாம் அவர் சொல்லிக்கிறாரு. ஆனால் கடைசி முயற்சியாக அவர் எடுத்த ஒவ்வொரு முயற்சிகளுமே அதிமுகவில் இணைவு தொடர்பான அவருடைய முயற்சிகள் எல்லாமே தவிடுபொடியாகி இப்போ நிர்கதியா நிற்கிறாரா அப்படின்ற மாதிரியான தகவல் கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்ற விஷயத்தையுமே அதிமுகவினுடைய அவசர செயற்குழு கூட்டத்துல மிகப்பெரிய கலகம் ஏற்படும், ஒன்றிணைப்பதற்கான குரல்கள் வலுக்கும், அதுக்கெல்லாம் பதில் சொல்வதற்காக edappadi கே பழனிசாமி அவர்கள் வியூகம் வகுத்திருக்கார் அப்படின்ற செய்தியெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனால் அதெல்லாம் எதுவுமே நடக்காம பதினோரு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. எல்லாமே அதிமுகவினுடைய உள்கட்டமைப்பை மற்றும் அதிமுகவுடைய வளர்ச்சியை நோக்கிய அந்த தீர்மானங்களா இருக்கு. இதுல என்ன நடந்தது, உண்மையிலேயே முன்னாள் முதலமைச்சர் O P S அவர்களுடைய நிலை என்ன அப்படின்ற விவரங்களை பார்க்கலாம். வணக்கம், நான் ஆர் ராமகிருஷ்ணன், இது Tamil Three Dots. அதிமுகவினுடைய அவசர செயற்குழு கூட்டம் நடப்பதற்கு சில நாட்களுக்கு முன்னதாகவே, அதாவது ஒரு பத்து நாளுக்கு முன்னாடியே எடுத்துக்கலாம், முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி அவர்கள் முன்னாள் முதலமைச்சர் edappadi கே பழனிசாமி அவர்களை தொலைபேசியில தொடர்பு கொண்டு தொடர்ந்து பேசி வந்தார். O P S ஐயாவை எப்படியாவது சேர்த்துக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை அவர் கேட்டு வந்தார் அப்படின்ற செய்தியெல்லாம் நம்ம முந்தைய காணொலியில பார்த்தோம். இது நடந்திருக்கு. ஆனால் செயற்குழு நடப்பதற்கு அந்த கடைசி நாள் ஒரு நாள் முன்னதாக O P S தரப்பு எஸ் பி வேலுமணி தரப்பை தொடர்பு கொள்ள முயற்சித்ததாகவும், ஆனால் இறுதியாக அவர் அந்த தொடர்புக்கு முன்னதாக ஒரு வாசகத்தை சொல்லி அவர் தொடர்பு எல்லைக்கு அப்பால் போயிட்டதாகவும் சொல்லப்படுது. என்ன அப்படின்னா, எந்த விதமான நிபந்தனையுமே இல்லாமல் O P S ஐயா அதிமுகவில் இணைவதாக இருந்தால் பேசலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டதாக ஒரு தகவல் சொல்லப்படுது. நான் ரொம்ப ஜாக்கிரதையா வார்த்தைகளை பயன்படுத்தினேன். காரணம், அதிமுகவினுடைய தலைமை வெளியிட்ட அந்த அறிக்கை தான். செய்திகளை ஊக செய்திகளாகவோ உங்களுடைய செய்திகளாகவோ வெளியிடாதீர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கண்டிப்போட துணியில அவங்க சொல்லியிருந்தாங்க. பல இடங்கள்லையும் எடுத்த தகவல்கள் மூலமாகவும் இன்னும் சொல்லப்பட்ட ஒரு சில தகவல்கள் மூலமாகவும் தான் இந்த செய்தியை நான் பகிர்ந்துக்கிறேன். ஸோ இறுதியா இந்த செய்தி தான் O P S தரப்புக்கு எஸ் பி வேலுமணி ஐயா அவர்களிடமிருந்து சென்றதாக சொல்லப்படுது. அதாவது என்னன்னா, எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல் நீங்கள் அதிமுக சேர்றதா இருந்தா சொல்லுங்க, நம்ம பேசுவோம், அதை பத்தி மேற்கொண்டு பேசுவோம், மற்றபடி எதுவுமே பேசாதீங்க அப்படின்னு சொல்லி அவரே ஒரே வார்த்தையில எஸ் பி வேலுமணி ஐயா முடிச்சுக்கிட்டதாகவும், ஆனால் அந்த செயற்குழு கூட்டத்துல இனி மேற்கொண்டு O P S தரப்பு அதிமுகவில் சேர்வதற்கான அந்த வாய்ப்பையே இல்லாமல் ஒரு தீர்மானத்தை போட்டலாமோ அப்படின்ற மாதிரி edappadi கே பழனிசாமி அவர்கள் அதில் யோசித்ததாகவும் அதை O P S தரப்பு ஸ்மெல் பண்ணதாகவும் சொல்லப்படுது. அதனால செயற்குழு நடப்பதற்கு முந்தைய நாள் ரொம்பவே முயற்சி பண்ணியிருக்காங்க எஸ் பி வேலுமணியை தொடர்பு கொள்வதற்காக. ஆனால் அவர் லைன்ல வரல, அவர் கிடைக்கவே இல்லை. ஸோ எஸ் பி வேலுமணி அவர்களுடைய சுற்றம் யாரை பேசினா எஸ் பி வேலுமணியை தொடர்பு கொள்ள முடியுமோ அவங்கள்ட்ட பேசியிருக்காங்க. அப்படி பேசும்போது அவசரப்பட்டு எந்த விதமான தீர்மானங்களையும் நீங்க அதிமுகவினுடைய செயற்குழுவுல போற்றாதீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கோரிக்கை, இறுதி கோரிக்கையை அவங்க வச்சதாகவும் சொல்லப்படுது.
இவர் உடனே எஸ்பி வேலுமணி ஐயா கிட்ட தரப்புல கொண்டு போய் எஸ்பி வேலுமணி ஐயா தரப்பு வந்து மீண்டும் edappadi கே பழனிசாமி ஐயா அவர்கள்ட்ட இந்த தகவலை உடனே சொல்லிவிட்டதாகவும் சொல்லப்படுது. கூடவே edappadi கே பழனிசாமி அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய மற்ற அந்த அதிகார வர்க்கத்துக்கும் தொடர்பு கொள்ள முயற்சித்ததாகவும், ஆனால் இறுதி வரை அதற்கான இணைப்பு கிடைக்கவில்லை அப்படின்ற தகவலும் கிடைச்சிருக்கு. இந்த சம்பவத்துக்கு பிறகுதான் நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் OPS தரப்பை பத்தியோ அல்லது அந்த மூன்று நபர்களை பத்தியோ எந்த விதத்திலையுமே பேசக்கூடாது அப்படின்னு இருந்த நிலையில சும்மா போட்டு பிச்சு உதறி இருக்காங்க. முன்னாள் வனத்துறை அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் ஐயா அவர் பேசும்போது ரொம்பவே அவரும் சில கருத்துக்களை முன் வச்சிருந்தார். அதாவது ஆறு பேர் வந்து OPS ஐயாவை சேர்த்துக்கணும்னு சொல்லி அவரை போய் பார்த்துக்கிட்டதாகவும் அவங்கெல்லாம் போர்க்கொடி தூக்குறதாகவும் செய்திகள்லாம் சொல்றாங்க. ஆனா அந்த ஆறு பேருமே இங்க தான் இருக்காங்க. இங்க குழுமி இருக்கிற எல்லாருமே edappadi கே பழனிசாமி அவர்களுடைய தலைமையை ஏற்று ஒன்றிணைந்து அவருடைய தலைமையின் கீழ் நாங்க இருக்கிறோம். அதனால இனி மேற்கொண்டு அந்த மாதிரியான வார்த்தைகளோ செய்திகளோ பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி திண்டுக்கல் சீனிவாசன் ஐயா பேசுனாகவும் தகவல் கிடைச்சிருக்கு. அதிமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி ஐயா அவர் பேசும்போது ரொம்ப காட்டமாவே பேசியிருந்திருக்காரு. mgr காலத்துல அமைச்சரா இருந்தவருங்க, சட்ட அமைச்சரா இருந்திருக்காரு, கல்வி அமைச்சரா இருந்திருக்காரு, போக்குவரத்து துறை அமைச்சரா இருந்திருக்காரு. யாரு? நம்ம பொன்னையன் அவர்கள். ஏன் அவ்வளவு ஏன் முன்னாள் முதலமைச்சர் jayalalitha அவர்கள் காலத்திலையுமே அமைச்சரா இருந்திருக்காரு. அவரு எவ்வளவு சீனியர், அவர் வந்து edappadi கே பழனிசாமி அவர்களுடைய தலைமை ஏற்றிருக்காரு. இதையெல்லாம் தாண்டி முன்னாள் கல்வி அமைச்சர் செங்கோட்டையன் அவருமே புரட்சி தலைவர் காலத்துல எம்எல்ஏவா இருந்திருக்காரு, jayalalitha காலத்துல அமைச்சரா இருந்திருக்காரு. இவங்களை எல்லாம் விடவா சீனியர் யார்? OPS ஐயா. அவரை பத்தி தான் பேசியிருக்காரு. இதெல்லாம் கேட்டுட்டு OPS யார் தெரியுமாங்க அப்படின்னு சொல்லி ஒரு போட்டார் பாருங்க, ஒரு போடு. அவர்லாம் யார் தெரியுமா? ttv தினகரன் உட்கார்ந்து இருந்தாருன்னா அவர் பக்கத்துல உட்கார கூட மாட்டாருங்க, நின்றுட்டே இருப்பாருங்க. அவருடைய வரவால என்னங்க அதிமுக காயிற போகுதுன்னு சொல்லி ரொம்பவே ஒரு காட்டமான பதில அந்த இடத்துல பேசினதாகவும் சொல்லப்படுது. தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி அவர்கள் மேல ஒரு பலவிதமான கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது. பாஜகவுக்கு ஆதரவா இருக்காரு, அங்கேயுமே பேசுறாரு, அவர் தான் தூது விடுறாரு, இந்த ஆறு பேர் பேர்ல அவர் பேரும் இருந்தது அப்படின்லாம் பல பேர்லாம் இருந்தது. ஆனால் அந்த மீட்டிங்ல அவர் தொடர்ந்து பத்து தடவைக்கு மேல edappadi கே பழனிசாமி அவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராக்குவோம் அப்படின்னு திரும்ப திரும்ப அவர் பேசினது உண்மையிலேயே அது ஒரு ஈர்ப்பானதாகவும் பேசுபொருளாகவும் இருக்கு. நிறைவாக பேசிய முன்னாள் முதலமைச்சர் edappadi கே பழனிசாமி அவர்கள் ரொம்ப ஆக்கப்பூர்வமான கருத்துக்களும் ஆணித்தரமான கருத்துக்களையும் முன் வச்சிருக்காரு. ஒன்றிய செயலர்கள் மீது அதிகமான குற்றச்சாட்டுகள் வருது, விமர்சனங்கள் வருது, புகார்கள் வருது. அதை வந்து மாவட்ட செயலர்களான நீங்கள் கவனிங்க, அதை உடனே பார்த்து என்னன்னு சரி பண்ணுங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு. ரெண்டாவது, மாவட்ட செயலர்கள் மேலையும் புகார்கள் வருது. இப்போ வந்து அதிமுகவினுடைய நட்சத்திர பேச்சாளர்கள், அதிகாரப்பூர்வ பேச்சாளர்கள் டிவி விவாதங்கள்ல, தொலைக்காட்சி விவாதங்கள்ல கலந்துக்கிறாங்க. அப்படி கலந்துக்கக்கூடிய சில பேச்சாளர்களை மாவட்ட செயலர்கள் டீஸ் பண்றதாகவும் கிண்டல் பண்றதாகவும் சொல்லப்படுது. அப்படிலாம் செய்யாதீங்க. மாவட்ட செயலர்களை வந்து அந்த தொலைக்காட்சி விவாதங்களை கலந்துக்கிறவங்கள தட்டி கொடுங்க. நம்ம கழகத்தினுடைய விஷயங்களை வந்து கொண்டு சேர்க்கிறதே அவங்க தான்.
பல இக்கட்டான சூழ்நிலைகள்ல நம்ம தரப்பு வாதங்களை முன்வைக்கிறது அப்படின்னா அந்த பேச்சாளர்கள் தான். அந்த பேச்சாளர்களை நீங்க ஊக்கப்படுத்துங்க அப்படின்ற மாதிரியான அவங்களுக்கும் சில கமெண்ட்ஸை கொடுத்திருக்காங்க. இதை தாண்டி மாவட்டந்தோறும் அமைப்பை பலப்படுத்துங்க, மக்களுடைய பிரச்சனைகளுக்காக குரல் கொடுங்க, நம்ம செய்த திட்டங்கள் என்னென்ன திட்டங்கள் மக்களுக்கு கிடைக்கல அப்படின்னு ஒரு கம்ப்ளீட்டான பாசிட்டிவ் ஸ்பீச்சை கொடுத்திருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான கூட்டணி அப்படிங்கிறது மிகச்சிறப்பாக அமையும், அதுக்கான காய்களை நகர்த்திட்டு வரும். இதை தாண்டி பிரசாந்த் கிஷோர் போன்ற ஆட்கள்கிட்ட பேசிட்டு வரோம், பிரசாந்த் கிஷோர்ட்டையும் சரி அது போன்ற ஆட்கள்கிட்டையும் நாங்கள் பேசிட்டு வரோம், அதற்கான பணிகளும் கிடைக்கும். இளைஞர்களை அதிகமாக கட்சியில சேருங்க, அவங்களுடைய வாக்குகளை உள்ள கொண்டு வர பாருங்க, பெண்களை நமக்கு நமக்கு சாதகமாக வாக்களிப்பதற்கான முயற்சிகளை ஏற்படுத்துங்க அப்படின்றதை தாண்டி பாஜக, பன்னீர்செல்வம், சசிகலா இந்த மூன்று பேரையுமே உச்சரிக்காமல் நீங்கள் தேர்தல் பிரச்சாரத்தை நீங்க முன்னெடுக்கணும், நம்மளுடைய திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கணும், அதற்கான களப்பணி ஆட்டணும் அப்படின்ற ஒரு பாசிட்டிவ் திங்கிங்லேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு பாசிட்டிவ் திங்கிங்லேயே edappadi கே பழனிசாமி அவர்கள் ஸ்பீச்சை கொடுத்திருக்காரு. எல்லாத்துக்கும் மேல ஓ பன்னீர்செல்வம் ஐயா எப்படியாவது அதிமுகவில் இணைய வேண்டும் அப்படின்ற ஒரு காத்திருப்பில் அவர் இருக்காரு. ஆனால் அதற்கான கதவுகள் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சாத்தி கடைசியில இடைவெளி கூட இல்லாமல் அமர்த்தப்பட்டு விட்டதா, சாத்தப்பட்டு விட்டதா அப்படின்ற மாதிரியான பார்வை முன்வைக்கப்படுது. ஆனால் அவரை சார்ந்தவர்கள் தொடர்ந்து அதிமுகவை நிந்திப்பதும் அதிமுகவை விமர்சிப்பதும் தனிப்பட்ட முறையில் edappadi கே பழனிசாமி அவர்களை விமர்சிப்பதும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை இன்னுமே செய்துட்டு தான் வர்றாங்க. கருணாஸ் அவர்கள் கூட ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாரு, ஒரு நீண்ட நெடிய அறிக்கை, எப்படி இருந்தாரு, எப்படி போனாரு, எப்படி வந்தாரு, பத்து தோல்வி பழனிசாமி அவ்வளவு டெண்டர் முறைகேடு அப்படின்ற மாதிரிலாம் அவர் பேசிட்டு இருக்காரு. ஸோ இப்போ இந்த கருணாசு, ஓபிஎஸ் ஐயா, இன்னும் மற்ற சிலர் அதிமுக ஒன்றிணைப்பு குழுன்னு இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாருமே ஒன்னா இருக்காங்களா அப்படின்ற கேள்வி கூட இல்லை. ஆனால் ஒரு பக்கம் எதற்கும் ஒரு எதிர்வினை ஆற்றாமல் அதிமுகவை பலப்படுத்தி கொண்டே வருகிறாரா edappadi கே பழனிசாமி அவர்கள் அப்படின்ற ஒரு நம்பிக்கை பார்வை வந்திருக்கு. ஏன்னா தேர்தல் ரொம்ப நெருங்கிட்டு வருது. அதிமுகவினுடைய அடுத்தடுத்த செயல்பாடுகள் என்ன அப்படின்னு எல்லோருமே உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். அவசர செயற்குழுவினுடைய கூட்டம் அதிமுகவுக்கு ரொம்ப பாசிட்டிவாகவே, ஒரு பாசிட்டிவ் வைபாகவே பார்க்கப்படுகிறது. இந்த காணொலி பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க நேயர்களே. நன்றி.